ஒரு ரஞ்சிதமான கிளியே அணிவேற ஒப்பாயாரோ மஞ்சோவரண கிளியே.
மங்களம் உண்டாட்ட மேலே தெரியும்பா கும்பா. அப்பா கும்பா, இதோ பாரு உனக்கு வழி அனுப்பி வைக்கிறேன், நான் மறந்தேன் கும்பா.
ஆஹா, அப்படியா தாயே? பொன்னிவள நாடு போய்த்தானே கொஞ்ச நாளைக்கு நான் ஜீவிச்சு வரணும் அம்மா.
இதோ பாரு உனக்கு வழி அனுப்ப நான் மறந்து அலைங்க கொம்பரன் என்று சொல்லிட்டார்.
ஆமா,
ஆ
போவாய் வருவாய் பொன்னனுக்கு வாளுக்கு இரையாவாய் என்று 3 தடவை அந்த சூறாயத்து வழியாக 448 நரம்பையும் எடுத்து விட்டார்.
ஆ ஆ
உருவி விட்டு.
ஆமா, போகும்பா, நீ போய் பொன்னிவள நாடு போய் சின்ன தேன் கொடுத்து வா.
ஆ தாயே போய் வாங்கன்னு சொல்லிட்டானே.
ஆமா,
காளியாதேவி இடம் சுத்தி வந்தேன்.
சரி.
அந்த காலத்தொட்டு நமஸ்காரம் செய்து விட்டு எங்க வீரமணிக்கு அங்க வெகு வரச வருகிறாங்க, வெகு வரசா
வருகிறங்க
சந்தோஷம் பூரானங்கே கொம்பே பூரானங்கே
சந்தோஷ பூரணஞ்சி எங்க பூரணஞ்சி
மனங்கொழுந்து
மனங்குழுந்து
எஞ்சாமி இருதோறும் பூரானந்தி கொம்பே பூரானந்தி
மனங்குழுந்து எங்க அம்மா
மனங்கொழுந்து
ரோச பூரணஞ்சி எங்க பூரணஞ்சி
சாமங்குருந்து சந்தோஷம் பூரானந்தி வீரரங்க கோட்டைக்கு வெகு வீரசா.
ஆமா,
வந்துடுங்க.
தாயே வீரதங்கி, நீங்க சொல்வது போல கரியா எனக்கு வழி கொடுத்தாங்க.
அப்பா உம்பராசா. அப்படியா கொம்பா?
நீங்களோ என்னை வழியனுப்பி வைங்க தாயே.
அப்பா கொம்பராசா, இத்தனை நாளா உனக்கு வச்சு நான் ஆதரிச்சுட்டேன்.
ஆ ஆ
இன்னைக்கு உடனே போறேன்னு சொல்றேன். இன்னைக்கு தானே உனக்கு சாப்பாடு போட்டா நான் போட முடியும்.
ஆ
உடனே போய் குளிச்சு முடிக்கிட்டு வாடா கொம்பா.
நீதானே இவ்வளவு தூரம் காளி தேவியை விடை கொடுத்தால் எங்க அண்ணமார்கள் 1000 பேர்த்தை கூட நான் நம்பவில்லை.
ஆமா
ஆஹா
உன்னை மலைக்கு மலையாகத்தானே உன்னை நம்பி இருந்தேனே.
ஆமா.
தாயே
நீதான் பொன்னிவளநாடு ஓய்த்தான் ஏதேனும் ஒரு ஆசாமோசம் என்று விட்டாளா?
ஆ
இந்த வீரப்பூர்ணார் இறங்காபத்தினிக்கு எனக்கு எப்படியப்பா கும்பாதேவி?
தாயே வீரதங்கி, அந்த பொன்னிவள நாட்டிலே அந்த குமரியா கவுண்டமக்க கொலகாச்சங்கர் பொன்னத்தானே பொன்னர வலது சிங்கத்திலே சங்கரை இடது சிங்கத்திலே குத்தி கொடகப்புடியை நடமாடிவிட்டு அதுக்காக கொண்டு வந்து நான் பணிப்பெண்ணாக போடுகிறேன்.
சரி, ஆமா, சரி, ஆஹா, ஆம்,
அப்பா கொம்பராசா, அங்க போய் உனக்கு வராத ஆபத்து வந்துட்டா இந்த வீரதுங்காவத்திற்கு எப்படியப்பா தெரியும்?
அம்மா தாயே அம்மா விரும்பியா இனிமே காட்டிலே ஐயா பிள்ளாயி மேயி அம்மா நான் குடிக்கின்ற நீர வந்து
ஆமா இருக்கு.
ஐயா நான் இருக்கும் குடிசையிலேயே அம்மனுக்கு சென்றாரு.
ஆமா இருக்கு.
அம்மா அந்த பொன்னிவள நாடு போய் ஒரு வாய் நெல்லெடுத்து வாயில் வச்சால் பிள்ளெடுத்து வாயில் வச்சால் என் நேற்று உட்கார்ந்து ஏழகாவத்தை மனசன் நினைச்சுதான் சாப்பிடணும் அம்மா.
சரி. ஆஹா.
தாயே எனக்கு ஒரு உயிர் காபத்து வந்தா நம்ம எல்லையில வந்து ரெண்டு கால் வச்சு வேதங்களுக்கு அவயம் அவயம்னு சொல்லி மூணு சத்தம் போட்டுதான் ஒரு உயிர் போகும்மா.
ஆமா. சரி. ஆமா. ஆ. அப்படியாகும்.
என்னை வழி அனுப்புதாயே.
அப்பா அப்பா அதே பிரகாரம் உனக்கு வழி அனுப்பி தரேன் என்று சொல்லி மான சந்தனம் போட்டு அப்பா உம்பா போய் வாடா உப்பான்னு சொல்லித்தானவா என்ன வீரம் சொன்னாரே அந்நேரோ.
ஆ.
அப்பா உம்பா நீ காலாலே காடு கண்டா காடு கண்டா காலெடுத்து வைக்க வேண்டாம் வைக்க வேண்டாம் காடு கண்டா கொம்பா காடு கண்டா தேராளங்காடு கண்டா கண்ணே காடு கண்டா கொம்பானிக்கு வேலி கட்டி பார்க்க வேண்டாம் பார்க்க வேண்டாம் காடு கண்டா கொம்பா காடு கண்டா கொம்பா காலங்காடு கண்டா காலெடுத்து வைக்காதே தேரங்காடு கண்டா வேலி கட்டிய.
ஏ அத பார்க்காதே.
எடுத்து முகம் மாறும் அப்பா. அந்த பஞ்சையூடகாடு கண்டா பார்த்த எடுத்து
வாருங்கம்மா.
காராளங்காட்டிலே காலெடுத்து வைக்காத வேளாள காட்டுக்குள்ளே வேலி எட்டி தாண்டாளே ஏழை எளியுடைய காடுகளிலே மேய்ந்து 3 நாள் 6 உலகத்தை ஜீவித்து விட்டு நம்மளுடைய நாடு வர வேண்டும்.
ஆஹா. ஆ. தாயே ஆ
ஆனால் இருந்தாலும் கொம்பா இன்று தான் குளிச்சு விட்டும் மாலை சந்தனம் போட்டு தான் பழுகு வைத்து கொம்பனை சாப்பாடு சொல்ல கொம்பன் சாப்பிட்டுக் கொண்டிருக்க முன்பதாக மண்டியிட்டு உட்கார்ந்து எவ்வளவு ஒரு அருமை பெருமையாக செல்ல பிள்ளையாக வளர்த்தி வந்தமே, இனி பொன்னிவளநாடு போய் இந்த கொம்பன் திரும்பி வரவா போகுது.
ஆஹா. ஆ. ஆ. ஆஹா.
அப்பா கொம்பா உங்களுக்கு பாருமப்பா.
ஆ. ஆ. ஆமா.
கொம்பா நாடு மடியில் அரிசி கட்டி மடியில் அரிசி கட்டி
ஐயா அரிசி அடி ரொம்ப ஐயா அரிசி அடி
கொம்பா உனைய மங்கார உவளத்தி மங்கார உவளத்தி
மடியில் அரிசி அடி மடியில் அரிசி அடி
கொம்பானிக்கு ஆமம்மரிசி கட்டி ஆமம்மரிசி கட்டி
ஐயோ நான் மங்காம பூவாத்தி வேணாட்டு ஜீவையிலே
கொம்பானிக்கு மணியரிசி கணக்குதுன்னு மணியரிசி கணக்குதுன்னு
கணக்குதுன்னு ஐயோ கணக்குதுன்னு
கொம்பானாலும் மந்தையிலே சூறையிட்டு மந்தையிலே சூறையிட்டு
ரொம்ப
கொம்பா
மடியோ கணக்குதுன்னு மடியோ கணக்குதுன்னு
கொம்பானிக்கு அவங்கணக்குதுன்னு அவங்கணக்குதுன்னு
ஐயோ மாடி அரிசி சூறையிட்டே கோழி எங்கு சூறையிட்டே
கொம்பானாலும் சீராகில அரிசி கட்டி சீராகில அரிசி கட்டி கொம்பானாலும் சிந்தாத உவளத்தி சிந்தாத உவளத்தி
ஐயோ சிறகீர் அரிசி அடி சிறகீர் அரிசி அடி
கொம்பானிக்கு அம்மரிசி கட்டி அம்மரிசி கட்டி
மேலாட்டு ஜீவையிலே ஐயோ நான் சிந்தாமன்னவாரத்தி சிந்தாமன்னவாரத்தி
கொம்பானிக்கு சிறகரிசி அழகுதுன்னு அரிசி அழகுதுன்னு
ஐயோ
கொம்பானாலும் தெருவே எங்கும் தூரையிட்ட தெருவே எங்கும் தூரையிட்ட கொம்பா கொம்பானிக்கு ஆமங்கணக்குதுன்னு ஆமங்கணக்குதுன்னு
ஐயோ சீராகாரி சீருரையிட்டே
கொம்பா உனைய வளர்த்து கையரண்டு
தாயே
ஆமா
இன்னைக்கு குளத்தாலே
கழுவாச்சு.
அம்மா, மலையோ வந்து வந்தால் மாதாங்களுக்கு நான் இருக்கிறேன்,
சரி,
கொம்பா
கல்லோ வந்து வந்தால் கைதாக நான் இருக்கிறேன்.
கைதாங்க. ஆமா,
தாயே, நான் நம்ம நாளைக்கு அங்க போய் சிரிக்க போறதில்லை.
சரி,
சரி
அங்கேயோ போவதொரு நாள், இருப்பதொரு நாள், வருவதொரு நாள்.
சரி
3 நாள் ஆகுவதற்குள்ளே வரணும்மா.
சரி
ஆகட்டும் கொம்பா.
நான் போய்வார் என்று சங்க வந்த கொம்பே அங்க ரெடியா இருக்கிறதே.
அப்பத்தானே அங்கே வேளையிலே அந்த நேரத்திலே சங்குமல்லை கொம்பன் வீரங்கா பத்தன் இடத்திலே தயாராகி ரெடி வயனமாக இருக்கின்றது.
ஆமா. ஆமா.
அந்த நேரத்திலே பொன்னிவநாட்டு சீமையிலே
சேவையிலே
அன்னமாருடைய காடுகளில் அன்னச்சம்பா, சின்னச்சம்பா, முத்துச்சம்பா, மோதிரச்சம்பா நெல்களானது சம்பா பழுத்து சரசாங்கி நிற்கிறது.
ஆமா. ஆமா.
மாப்பழ சம்பா நெல் விளைந்து இருக்கும் காரணத்தாலே கன்னிகத்தின் குடும்பம் தேவேந்திர குடும்பம் பார்த்தார்.
ஆமா. ஆஹா.
இந்த செய்தியை போய் உடனே எசமானிடத்தில் சொல்ல வேண்டும்.
சொல்ல வேணும்.
இனி அறுவடை தருணமாகிவிட்டது என்றுதான் தன் மனைவியை கூட்டிக் கொண்டோம்.
ஆமா. ஆ.
தெரியவா.
இவர் ரெண்டு பேர் இருக்காரு.
ஆமா
மன்னவன முன்னரத்தே கண்ணே ஏ மங்கை விண்டாபின் தோரந்தே கண்ணே. ஒரு கொண்டவரே முன்னரத்தே கண்ணே குயிரி வெண்ணாபின் தோரந்தே கண்ணே. பேர் வரையிலே பேசா திரும்ப சாமியாகப்பட்டவர் என்று ஒன்றுண்டாங்க.
ஆமா
ஆமா.
பத்தடிக்கு அந்த பேசமானே நமக்கு தரணும்.
ஆமா ஆமா ஆமா.
சரணம் சரணம் எங்கோ சரணம் எங்கோ சத்தேன் திருமுகத்தை திருமுகத்தை சரணம் எங்கோ சம்மானே பாதம் சரணம் எங்கோ சரணம் எங்கோ பணிவடைகள் செய்வேங்கோ செய்வேங்கோ. ஆமாம் அடடா செய்துவந்தே.
சாமி சாமி
அப்பா தேவேந்திரா, மன்னவனும் தேவி ஒருவரும் மேலே என்றீங்கள். ஆஹா, அதிகாலை வேளையிலே அரவணை தேடி வந்திருக்கும் காரணம்?
சாமி சமானி வயக்காட்டு அத்தனை வயக்காடு அத்தனை நாங்க அன்னச்சம் அழகச்சம்மா புத்திச்சம்மா போதிச்சம்மா விளைஞ்ச சண்டை ஓடி கிடக்கிற சாமி, ஓடி கிடக்கிறது.
சரி, செங்கல். சரி,
ஆனால் நெல்லருக்கு தனது ஆகிவிட்டது சாமி.
அப்படியா?
நாம் இடத்துல சொல்லிவிட்டு பொங்கல் சாமான் வாங்கி கொண்டு போய் பொங்கல் வைத்து கருந்து அறுத்து கொண்டு அரண்மனைக்கும் விநாயகர் கட்டணும் சாமி.
ஆ சரி. அப்பா, வருஷா வருஷம் பொங்கல் வைத்தும் அல்ல அன்னைக்கு பூசை பண்ணுவது வழக்கம்.
ஆமாங்க,
அதனாலே இந்த வருஷம் தானே செவ்வரைங்க பண்டாரத்தை கூட கூட்டிக் கொண்டு போய் பொங்கல் வைத்து அழகு கருதுதானே அடுத்த அரண்மனைக்கும் அழகர் கோயிலுக்கும் கட்டிவிடுங்கள்.
சரிங்க, நல்லதுங்க சாமி.
தங்காத இடத்திலே சொல்லித்தான் வேங்கக்கூடிய பொங்கலுக்குரிய ஜாமான்களை வாங்கி கொண்டு போங்க. போறதுக்கு முன்ன காப்பி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு போங்க.
போச்சு போயிடலாங்களா?
மேல வந்து அது கண்ணி வலிக்கிறாங்க என் நேரம்.
வேலையிலே.